السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تلقوا بأيديكم إلى التهلكة. فقال رسول الله صلى الله عليه وسلم: ثلاثة لا ينظر لا ينظر الله عز وجل إليهم يوم القيامة: العاق لوالدي، المرأة المرجلة، والديوث. صدق الله وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும் ஆகுக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஸ்தபா ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து சென்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய நாளில் அமர்ந்திருக்கும் மேலும் அமர இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய கோடான கோடி கிருபைகளும் ஹைர்களும் பரக்கத்துகளும் எல்லா விதமான நலவுகளும் என்றென்றும் நின்று நிலவட்டும் ஆகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு புனிதமான ஜும்மாவுடைய நாளிலே அவனுடைய இல்லத்திலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியது போல நாளை மறுமையிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றாக தரிசிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் வாழும் காலத்திலே எல்லா விதமான துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், நோய் நொடிகள் அனைத்தையும் விட்டு பாதுகாத்து, குறிப்பாக எல்லா விதமான குழப்பங்கள், ஃபித்னாக்கள், பலா முசீபத்துகள் அனைத்தையும் விட்டு பாதுகாத்து அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெற்ற நல்ல அடியார்களாக வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. மௌத்துடைய தருணத்தில், சக்கராத்துடைய நேரத்தில் கலிமாவோடு, ஈமானோடு, இஹ்லாஸோடு, அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தோடு மரணிக்கும் நல் மௌத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய புனிதமான கிருபையால புனிதமான ஷாபானுடைய மாதத்தை அடைந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு பிறை பத்தாம் நாளிலே புனிதமான ஜும்மாவுடைய நாளிலே இன்றைக்கு நாம இருக்கிறோம். ஒரு பக்கம் பார்த்தால் ஷாபானுடைய நாட்கள் ஆரம்பமாகி மிக அதிவேகமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. இன்னொரு பக்கம் பார்த்தால் புனிதமான சங்கையான நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் கரியாக்கக்கூடிய புனிதமான ரமதானுடைய நாட்களும் நம்மளை நோக்கி மிக வேகமாக வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதலில் ரமதானுடைய நாட்களை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து எல்லா விதமான பொக்கிஷங்களையும் பெற்ற புனிதமான ரமதானாக இந்த ரமதானை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீப நாட்களாக நாம பார்த்து கொண்டிருக்கலாம், இணையதளங்களின் வழியாக, ஆன்லைன்களின் வழியாக, ரீல்ஸ்களின் வழியாக இன்றைக்கு தான் ஃபேமஸ் ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி, இன்றைக்கு என்னுடைய ரீல் வைரலாக வேண்டும் என்பதற்காக வேண்டி நிறைய ஃபாலோவர்ஸ்கள், நிறைய கமெண்ட், நிறைய லைக்ஸ், நிறைய சப்ஸ்கிரைப் கிடைக்க வேண்டும் என்பதற்காக, சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு ஹராமான வழியில் தான் பிரபலமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி சமீப நாட்களுக்கு முன்னால் நிகழ்ந்த இரண்டு நிகழ்வுகள் நம்முடைய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய உள்ளத்தையும் கவலையில் ஆழ்த்தியது என்பதாக நாம் சொல்லலாம். இதுல இன்னொரு ஒரு கைசேதமான விஷயம், இது போல வேலைகளில் ஆண்களை விட இன்றைக்கு பெண்கள் அதில் முன்னுரிமையாக இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு பெரிய கைசேதமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு சொன்னா, கடையநல்லூரில் நடந்த ஒரு நிகழ்வு, கேரளாவில் நடந்த ஒரு நிகழ்வு. ஆக இந்த ஜும்மாவுடைய நேரத்திலே அப்படி என்ன நிகழ்வு நடந்தது, அல்லாஹு தஆலா அதன் வழியாக நமக்கு, குறிப்பாக நம்முடைய வீட்டு பெண் மக்களுக்கு அல்லாஹ் என்ன பாடத்தை சொல்ல வருகின்றான், சஹாபா பெண் மக்கள் எப்படி இறையச்சத்தோடு தக்வாவோடு வாழ்ந்தார்கள், குறிப்பாக பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய நாம பெற்றோர்களாக, கணவன்மார்களாக, அண்ணன்மார்களாக இருக்கக்கூடிய நாம நம்முடைய பெண் மக்களை எப்படி வழி நடத்த வேண்டும், இந்த மார்க்கம் எப்படி வழி நடத்த சொல்லுகிறது என்பதை பற்றி சில சுருக்கமான தகவல்களை இந்த நேரத்தில் நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்வது அவசியமாக இருக்கிறது.
கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுவான், பொதுவாக முஃமினான ஆண்களாக இருக்கட்டும், முஃமினான பெண்களாக இருக்கட்டும், அல்லாஹ் தஆலா ஆரம்பமாக ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவர்களுடைய கற்பொழுப்பு, அவர்களுடைய நடத்தை, அவர்களுடைய ஒழுக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் சுருக்கமாக சொல்லுவான். وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغُضُّضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا أَبْصَارَهُمْ وَيَحْفَظْنَ فُرُوجَهُمْ. நாயகமே, நீங்கள் சொல்லுங்கள், முஃமினான ஆண்களை பார்த்து சொல்லுங்கள், நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், நீங்கள் உங்களுடைய மறைவான இடங்களை பாதுகாப்பாக வைக்கட்டும் என்பதாக முஃமினான ஆண்களுக்கு நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். அதே போல அல்லாஹ் தஆலா அடுத்து முஃமினான பெண்களை பார்த்தும் அல்லாஹ் தஆலா அதே கட்டளை இடுகின்றார். வகுல்லில் முஃமினாத்தி யகுதுன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன. உங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய மறைவான இடங்களை, உங்களுடைய மர்மஸ்தானங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நாயகமே நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிடுகின்றார். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் சரிசமமாக கற்பழிப்பை அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு பெண்களுக்கே கொஞ்சம் கூடுதலாக இன்னொரு வார்த்தையையும் அல்லாஹ் தஆலா சேர்த்து சொல்லுகின்றார். வலா யுப்தீன ஸீனதஹுன்ன இல்லா லிபுஊலத்திஹின்ன. நாயகமே நீங்கள் சொல்லுங்கள், முஃமினான பெண்கள்ட்ட பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய அழகையும் உங்களுடைய முகத்தையும் உங்களுடைய ரகசியமான விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா யாருக்கு காட்டலாம் என்பதாக இந்த மார்க்கம் சொல்லியுள்ளதோ அவர்கள் அல்லாதவர்களுக்கு உங்களுடைய அழகை நீங்கள், உங்களுடைய முகத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம் என்பதாக நாயகமே நீங்கள் பெண் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிடுகின்றார். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் சொன்ன கட்டளையின்படி இன்றைக்கு நாம நம்முடைய வீட்டு பெண் மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனையே இன்றைக்கு ஆன்லைன்களின் வழியாக, இணையதளங்களின் வழியாக வந்திருக்கவே வந்திருக்கார். இன்றைக்கு அவர்கள் அழகை வெளிப்படுத்துவதின் காரணமாக, அவர்களுடைய பர்தாக்களை வெளிப்படுத்துவதின் காரணமாக, அவர்களுடைய முகங்களை வெளிப்படுத்துவதின் காரணமாகத்தான் இன்றைக்கு பல பிரச்சனைகள், பல பசாதுகள், பல அட்டுழியங்கள், இஸ்லாத்தை தாழ்த்தும் விதமாக இன்றைக்கு பல நபர்கள் பேசுவதற்கும் சாதகமாக இன்றைக்கு அமைகின்றன.
இன்றைக்கு இந்த விஷயத்தை நாம இன்னைக்கு பேசப்படுவதின் நோக்கமே, இங்கே பெண்கள் இல்லாட்டாலும் பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய நாம நம்முடைய பெண் மக்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அதற்கு காரணமாக இருப்பது நாம தான். நம்முடைய பெண் மக்கள் இன்றைக்கு தவறான வழிகளில் போகிறார்கள் என்று சொன்னால் அதற்கும் காரணம் பெற்றோர்கள். நல்ல வழியில் சாலிஹான வழியில் போகிறார்கள் என்று சொன்னால் அதற்கும் காரணம் பெற்றோர்களாகத்தான் இருக்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக இஸ்லாம் ஆண்களை விட பெண்களுக்கு நிறைய முன்னுரிமைகளை கொடுத்திருக்கிறது. ஆண்களை காட்டிலும் பெண் மக்களை இஸ்லாம் ஒருபோதும் தாழ்வாக பேசாமல் ஆண்களை விட பெண்களை தான் வைர கற்களாகவும் முத்து கற்களாகவும் கண்ணியமாகவும் மரியாதையாகவும் பேசப்படுகிற ஒரே ஒரு மார்க்கம் இந்த இஸ்லாத்திலே பெண் மக்களுக்கு அவ்வளவு முன்னுரிமை கொடுத்து இன்றைக்கு பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதைத்தான் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், உங்களுடைய அழகையும் ரகசியங்களையும் ரசிப்பதற்கு கணவனுக்கு மட்டும்தான் உரிமையை தவிர அது அல்லாதவர்களுக்கு மற்ற அனைவர்களுக்கும் அது ஹராமான காரியம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுவான். ஸாலிக அஸ்கா லஹும், அல்லாஹ் அடுத்து சொல்லுவார், இப்படி நீங்கள் வாழ்ந்தால்தான், இப்படி இந்த கற்பொழுப்பை பேணி நீங்கள் வாழ்ந்தால்தான் அதுதான் உங்களுக்கு ஒரு பரிசுத்தமான நிலையை உண்டாக்கும் என்பதாகவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்தடுத்த வசனங்களை நமக்கு சொல்லி காட்டுவான். பொதுவாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கற்பொழுப்பை போதிக்கக்கூடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த ஒரு தளத்திலேயும் எந்த ஒரு களத்திலேயும் ஆண்கள் பெண்கள் ஒன்றாக சேர்ந்து இருப்பதை மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்கவே இல்லை. அது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, இபாதத்தாகவே இருந்தாலும் சரி, தொழுகையாகவே இருந்தாலும் சரி, தொழுகையிலேயே பெண்கள் திரை இல்லாமல் ஆண்களோடு சேர்ந்து தொழுதால் ஆண்களுடைய தொழுகையை முறிக்கும் நிலை வரை கொண்டு போய் சேர்க்கும் இந்த பெண்களுடைய நிலைகள் என்பதாக மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது. ஏன் இபாதத்து தானே என்ன ஆக போகுது, ஏன் அதுவும் ஒரு வணக்கம் தானே என்னவாக போகுது என்று நாம் கேட்கலாம். ஒரு இபாதத்தாகவே இருந்தாலும் தொழுகையாகவே இருந்தாலும் பெண்கள் திரை இல்லாமல் ஆணும் பெண்ணும் கலப்பு என்ற ஒரு அந்த நிலையை மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்கவே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, வஃபாத் ஆகிய பிறகும் ஒரு ஜனாசாவாகவே இருந்தாலும் மையத்தாகவே இருந்தாலும் ஒரு குழியில் ஆணையும் பெண்ணையும் புதைப்பதும் இந்த மார்க்கம் இருக்கிறது.
அன்றைய காலத்தில் நிறைய போர்க்களங்களில் கொத்து கொத்தாக முஃமினான ஆண்கள் பெண்கள் ஷஹீதானார்கள். ஒரே குழியில் ஒவ்வொருவரையும் அடக்க முடியாது என்பதற்காக பல ஆழம் கொண்ட குழிகளை தோண்டி பல மனிதர்களை கொத்து கொத்தாக தஃபன் செஞ்சாங்க, அடக்கம் செஞ்சாங்க. ஆனால் அங்கேயும் நமக்கு சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஆண்களை தனியாகவும் பெண்களை தனியாகவும் தான் நீங்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும். அவர்கள் ஜனாசாவாக ஆகிய பிறகும் கூட ஆணும் பெண்ணும் கலப்பு என்ற ஒரு நிலையை நாம் கொண்டு வரக்கூடாது என்பதாகத்தான் ஷரியத்து நமக்கு போதிக்கிறது. இப்ப ஏன் இந்த அளவுக்கு ஷரியத்து வன்மையாக பேசுதுன்னு சொன்னா, இதற்கு அடிப்படையான ஒரு காரணமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் ஒரு இடத்தில் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் மூன்றாவதாக அந்த இடத்திலே ஷைத்தானும் வந்து ஒன்று சேர்ந்து விடுகிறான் என்பதாக சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்து இச்சை வருவது என்பது அது ஒரு யதார்த்தம். அல்லாஹ் தஆலா இயற்கையாகவே அதை வைத்திருக்கக்கூடிய ஒரு யதார்த்தம். எவ்வளவு பெரிய தீன்தாரியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தொழுகையாளியாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக சேர்ந்து விட்டாலே அந்த இடத்திலே ஷைத்தான் வந்து பல ஃபசாதுகளை தூண்டி விடுவான் என்று சொன்னார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஷைத்தான் மூன்றாவதாக அமர வேண்டிய அவசியமே இல்லை. ஷைத்தான் மூன்றாவதாக வந்து அமர வேண்டிய ஒரு நிலையே இன்னைக்கு தேவையே இல்லை. ஏன்? இன்னைக்கு ஒரு ஷைத்தானை நாம கையில வச்சுக்கிட்டுதான் ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணையும், இன்னைக்கு ஷைத்தானை நாம கையில வைத்துக் கொண்டுதான் ஒரு அந்நிய பெண் ஒரு அந்நிய ஆணையும் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அந்நிய ஆண் ஒரு பெண்ணை இன்றைக்கு பார்ப்பது எவ்வளவு சர்வசாதாரணம். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, யதார்த்தமாக நீங்கள் பார்த்த முதல் பார்வைக்கு உங்களுக்கு அனுமதி, அது குற்றம் இல்லை. யதார்த்தமாக நீங்கள் பார்வையை பார்த்து விட்டால் அது ஓகே. இரண்டாவதாகவும் நாம் பார்க்கலாம் என்பதாக நீங்கள் எடுத்து பார்த்தால் அது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு பார்வை, அது ஹராமான ஒரு பார்வை, அது பார்க்கப்படக்கூடாத ஒரு பார்வை என்று சொன்னார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கெல்லாம் பெண்ணை பார்த்தா எந்த விதமான ஆசையும் வரது இல்லை என்று சொல்பவர்கள் அவர்களுடைய உடலை கண்டிப்பாக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். காரணம், அல்லாஹ் தஆலா இயற்கையாகவே ஆணும் பெண்ணும் சேர்ந்து விட்டால் ஷைத்தான் மூன்றாவதாக சேர்ந்து ஒரு இச்சையை தூண்டக்கூடிய நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இயற்கையாகவே அல்லாஹ் வைத்து விட்டான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் மர்அத்து அவ்ரத்து, பெண் என்பவள் மறைக்கப்படக்கூடியவள், பெண் என்பவள் அவள் மறைக்கப்படக்கூடியவள். இதா ஹரஜத்த, அப்படி ஒரு கால் அவள் எந்த விதமான பர்தாவும் இல்லாமல் அவள் எதை மறைக்க வேண்டுமோ, எதை முகத்தை மறைக்க வேண்டுமோ அதையெல்லாம் மறைக்காமல் உடல்களுடைய அந்த வாசனை தெரியும் அளவிற்கு அவள் அப்படியே வெளியே போனாள் என்று சொன்னால், இஸ்தர்ஷஃப ஷைத்தான், ஷைத்தானும் அவளை பின்தொடர்ந்து வருகிறான் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இன்றைக்கு நிலைமை மிகவும் மோசமானது. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, பெண் என்பவள் அவுரத். இமாமுகள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எழுதியிருக்கிறாங்க கிதாபுகள்ல, பெண்களுடைய சப்தமும் அவுரத்தாகத்தான் இருக்கிறது, பெண்களுடைய குரலும் அவுரத்து தான். அதனால தான் அல்லாஹ் தஆலா கூறுவான், வலா தஹ்தாஅன பில் கவுல், பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய சொல்லை ரொம்ப ஆண்கள்ட்ட பேசும் பொழுது குலைந்து குலைந்து நீங்கள் பேச வேண்டாம். ஆண்கள்ட்ட பேசும்போது அப்படி இப்படி தவிழ்ந்து நவிழ்ந்து குலைந்து குலைந்து நீங்கள் பேச வேண்டாம் என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அப்படி ஒரு கால் பேசப்படக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் வந்தாலும், கண்டிப்பாக நாம் பேசிதான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் வந்தாலும், அந்த இடத்திலேயும் உங்களுடைய பேச்சை கொண்டு நீங்கள் அந்த மிருதுவை நீங்கள் பின்பற்ற வேண்டாம், மென்மையாக பேசுவதை நீங்கள் பின்பற்ற வேண்டாம் என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அதனால தான் பாருங்க, தொழுகையில இமாமுக்கு தவறு வந்து விட்டால் பின்னால தொழக்கூடிய முக்ததிகள் ஒரு சுபஹானல்லாஹ்வோ ஒரு அல்ஹம்துலில்லாஹையோ தஸ்பீஹ் செய்து இஷாரா செய்து சுட்டி காட்டலாம். ஆனால் பெண்களுக்கு மார்க்கம் அப்படி ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. பெண்கள் தவறுகளை எடுத்துக் கொடுப்பதற்காக அவர்களுடைய சொல்லை அவர்கள் பயன்படுத்தக்கூடாது. சப்தமும் அது அவுரத்தாக இருக்கிறது. வேணுமானால் அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களை தட்டி வேணால் என்ன செய்யலாம், இஷாரா செய்யலாமே தவிர பெண்கள் அவர்கள் அவர்களுடைய சொல்லை கொண்டு அவர்களுடைய சப்தங்களை வெளிப்படுத்துவது அது முற்றிலும் தடை செய்யப்பட்ட விஷயம் என்கிறது இந்த மார்க்கம், இந்த ஷரியத். இப்ப கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீப நாட்களாக இவ்வளவு பெண்களை பற்றி கடினமாக வன்மையாக பேசப்படக்கூடிய ஷரியத் இந்த மார்க்கம், அதையெல்லாம் இன்னைக்கு விட்டுட்டு சமீப நாட்களாக பெண்கள் பர்தாவிற்கு பின்னால் ஒளிந்து கொண்டு பல அட்டூழியங்கள், பல ஒழுக்கங்களை அவமதிக்காத நிலையில் பல அனாச்சாரங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில் இன்னைக்கு நாம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம், சமீப நாட்களுக்கு முன்பு கடையநல்லூர்ல ஒரு பெண், நம்முடைய இஸ்லாமிய சகோதரி, பர்தாவை போட்டுக்கொண்டு கிட்டத்தட்ட அந்த ஊருடைய மானத்தையே வாங்கும் அளவிற்கு நம்முடைய இஸ்லாமிய அவர்களுடைய ஈமான் அவ்வளவு தரம் கெட்டு இன்னைக்கு போய்கொண்டு இருக்கிறது.
இதை நாம் சொல்லிக் காட்ட வேண்டும் என்பதாக நினைக்கவே கூடாது. இஸ்லாமிய பெண்களுடைய நிலைமை இன்றைக்கு எந்த அளவுக்கு மோசமாக ரீல்ஸ்களின் வழியாக இன்னைக்கு அவர்கள் பரப்பிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். கேட்டா என்ன சொல்றாங்க? நாம என்ன பர்தாவை தானே போட்டு நாம செய்யறோம், நாம என்ன பர்தாவை தானே நாம போட்டு செய்யறோம், உங்களுக்கு கேட்க என்ன ரைட்ஸ் இருக்கு? மார்க்கத்துல இந்த விஷயத்தை செய்யுங்கள் என்பதாக நிர்பந்தம் செய்ய என்ன அனுமதி இருக்கு உங்களுக்கு என்பதாக அந்த லா இக்ராஹ ஃபீத்தீன் அந்த ஆயத்தை வைத்து ரீல்ஸ்களின் வழியாகவே இன்னைக்கு பாடத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இஸ்லாமிய பெண்களுக்கு மத்தியில் இன்னைக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொஞ்சம் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். சஹாபா பெண்மக்கள் சஹாபா பெண்மக்கள் எந்த அளவுக்கு கற்பழிப்போடு, எந்த அளவுக்கு ஒழுக்கத்தோடு அவர்கள் வாழ்ந்து சென்றார்கள். இதிலேயே இன்னைக்கு சில அறிவில்லாதவர்கள் என்ன சொல்றாங்க? சில அறிவில்லாதவர்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அவர்கள் என்ன பர்தாவோடு தானே அவங்க செய்யறாங்க, அவர்களுடைய தக்குவா மாஷா அல்லாஹ் எவ்வளவு இருக்கு, அவர்களுடைய இரையச்சம் எவ்வளவு இருக்கு, ஒரு ரீல்ஸ் போடும் போது கூட அவர்கள் பர்தாவின் மீது அவ்வளவு உறுதியாக இருக்கிறார்கள் என்பதாக சொல்லி சில மார்க்க அறிவு அறிவில்லாதவர்கள், இதிலேயே இன்னும் சில நபர்கள், சில சங்கிகள் என்பதாக சொல்லலாம். நீங்க செய்யுங்க, நாங்க பார்த்துக்கிறோம், ஒரு அண்ணனாக ஒரு தம்பியாக நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோம், ஏன் பெண்களை இவ்வளவு தாழ்த்துகிறீர்கள், நீங்க முயற்சி செய்யுங்க, வளர்ந்து கொண்டே போக, தமிழகத்தின் ஒரு அரசியாக, தமிழகத்தின் ஒரு ஜான்சி ராணியாக இப்படியெல்லாம் எதையோ வார்த்தைகளை பேசி இன்னும் அவர்களை தூண்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள் இன்றைக்கு சில சங்கிகள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் உண்மையான ஜான்சி ராணி, யார் உண்மையான அரசி, யார் உண்மையான ஆளுநரை செய்யப்படக்கூடிய ஒரு பெண்மணி? பர்தாவை வெளிப்படுத்திக் கொண்டே, முகத்தை வெளிப்படுத்திக் கொண்டே வாழக்கூடிய பெண் மக்கள் தான் உண்மையாக அரசியா? சமீப நாட்களுக்கு முன்பு பாருங்க, சமீப காலத்துக்கு முன்பே ஒரு சங்கிகளால் பர்தாவை கலட்டுங்கள் என்பதாக சொல்லியும் நாங்கள் பர்தாவை கலட்ட மாட்டோம், ஏன்? இது எங்களுடைய இஸ்லாத்தின் சின்னம், இஸ்லாத்துடைய அடையாளம், இஸ்லாத்துடைய கண்ணியம், மரியாதை, நாங்கள் எதையுமே இதை நாங்கள் கலட்ட மாட்டோம் என்று சொல்லி உரத்த குரலில் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக் கொண்டே இருந்தார்களே, அவர்களுடைய குரல் தான் சிங்கத்துடைய அந்த கர்ஜனத்துக்கு சமமானது என்பதாக நாம சொல்லலாம். அவர்கள் தான் உண்மையான அரசியாக, ஜான்சி ராணியாக நாம் பார்க்க முடியும். ஆனா இவங்க ஒரு நாலு ரீல்ஸ்களை போட்டுக்கிட்டு சினிமா பாடல்களுக்கு தகுந்த மாதிரி முகத்தையும் உடல்களையும் அசைத்து விட்டால் உண்மையான ஜான்சி ராணியாக, உண்மையான அரசியாக எப்படி ஆக முடியும்?
அன்றைக்கு பர்தாவை கலட்டு சொல்லுங்க என்பதாக சொல்லியும் கலட்டாமல் மறுத்தார்கள். இன்றைக்கு பர்தாவை வெளிப்படுத்திக் கொண்டு இஸ்லாத்துடைய மானத்தை இன்றைக்கு வாங்கப்படக்கூடிய ஒரு அவல நிலை. இன்னும் கொஞ்சம் சமீப நாட்களுக்கு முன்னால் கேரளாவுல ஒரு பெண்மணியுடைய வைரல், ஒரு பெண்மணியுடைய சேனல் வந்து அந்த ரீல்ஸ் வந்து என்ன வைரலே ஆக மாட்டேங்குது, என்ன நம்ம ஃபேமஸே ஆக மாட்டேங்கிறோம் என்பதற்காக வேண்டி ஏதோ ஒரு அப்பாவி பஸ்ல போய் கொண்டிருந்த ஒரு ஆணை தவறான முறையிலே இடித்து, இவன் தான் என்னை இடித்தான் என்பதாக இட்டுக்கட்டி அந்த ஆணுடைய உயிரையே போகும் அளவிற்கே அந்த பெண்ணு செய்த ஒரு கடுமையான ஒரு நிலை. அந்த கேரளாவை சார்ந்த ஒரு பெண்மணியை எழுதுறாங்க இணையதளங்கள்ல, அந்த நபர் எவ்வளவு சிறப்பான ஒரு நபர் தெரியுமா, எவ்வளவு நல்ல மனுஷன் தெரியுமா, ஊரே நல்ல மனிதன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர். அந்த பெண்மணி எழுதுறாங்க, ஒரு நாள் நான் பஸ்ல போய்கொண்டு இருந்த மாதவிடாய் சமயத்துல கடுமையான வயிற்று வலி. அவர் ஒரு டாக்டராக இருந்ததினால் அவர் அதற்குரிய டேப்லெட்டை கொடுத்தாரு. உடனே எனக்கு கொஞ்சம் வலி குறைவாக ஆனது. பஸ்ல இருந்து நான் இறங்குற வரைக்கும் எனக்கு ஒத்தாசையாக உதவிகரமாக அவர் இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரையா நீ இப்படி பழி சுமத்தினாய், அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நபரையா நீ இடித்து இட்டுக்கட்டி அவரை தற்கொலை செய்யும் அளவிற்கு நீ ஆளாக்கி இருக்கிறாய் என்பதாக சொல்லி அவ்வளவு கவலையாக இணையதளங்களில் எழுதியதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? சாதாரணமாக ரீல்ஸ் வைரலாக வேண்டும் என்பதற்காக, அவர்களுடைய இணையதளங்கள் வைரலாக வேண்டும் என்பதற்காக வேண்டி. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபா பெண்மக்கள் கொஞ்சம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்களேன். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து ஒரு வார்த்தையை சொல்றாங்க. பெண்களை அவர்கள் மையத்தானதற்கு பிறகும் அவர்களை கஃபனிட்டதற்கு பிறகு இருந்தாலும் கஃபனிட்டதற்கு பிறகும் அவர்களுடைய உடல்களுடைய அந்த வெளிப்படையாக தெரிகிறதே, அதை எப்படி நாம் சகித்துக் கொள்வது? கஃபனிட்டதற்கு பிறகும் உடல்களுடைய லேசான அந்த உடலுடைய அந்த அந்த இஷாராக்கள், உடலுடைய அந்த அசைவுகள் தெரிகிறது, அதையும் என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. அதனால அஸ்மா அவர்களே, நான் மௌத்தாகிய பிறகு எனக்காக வேண்டிய ஒரு சவ பெட்டியை, ஒரு ஜனாசா பெட்டியை நீங்க தயார் செய்யுங்க. கஃபனிட்டதற்கு பிறகும் என்னுடைய உடலை யாரும் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி. இதுல இன்னும் ஒரு வார்த்தையை சொல்றாங்க, நான் மௌத்தாகிய பிறகு கஃபனிட்டதற்கு பிறகு என்னை சுமந்து கொண்டு ஜனாசாவோடு போவீர்கள் அல்லவா, அப்போ இரவுடைய நேரத்தில் என்னை தூக்கிட்டு போங்கள், ஏன் யாரும் பார்த்து விடாமல் இருப்பதற்காக வேண்டி. இதுல கஃபனையும் இட்டு ஜனாசாவுடைய பெட்டிலையும் வைத்து அதிலேயும் இரவிலே நீங்கள் கொண்டு போயுங்கள் என்பதாக சொல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சஹாபி பெண்மணியுடைய இரையச்சத்தை நம்மால் இலகுவாக உணர முடியும்.
அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட பெண்களுடைய ஈமான் எங்கே? இன்றைக்கு நம்முடைய பெண்களுடைய ஈமான் எங்கே? இப்போ கடைசியாக ஒரே ஒரு வார்த்தையை சுருக்கமாக சொல்லி முடிச்சுக்கிறேன். இன்றைக்கு கண்ணியமிக்க பெற்றோர்களே, இன்றைக்கு பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய நாம ஒரு அண்ணன்மார்களாக வீடுகளில் பெற்றோர்களாக கணவன்மார்களாக இருக்கக்கூடிய நாம தான் நம்முடைய பெண் மக்களை எப்படியாவது அந்த ரீல்ஸுடைய மோகங்களை விட்டு அவர்களை நாம் தடுத்து வைக்க வேண்டும். காரணம் என்ன? நாம் பொறுப்புதாரிகள். குல்லு ராயின் மஸ்ஊலுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு பொறுப்புதாரியும் நாளை மறுமையில் கேள்வி கேட்கப்படுவார். அவன் கணவராக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், ஒவ்வொரு பொறுப்புதாரியும் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவார் என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்றைக்கு சில வீடுகள்ல எல்லாமே கண்கூடாக தவறுகள் நடக்குது. பிள்ளைகள் அவர்களுக்கு முன்னாலேயே எப்போதும் செல்போன்களையே மூழ்கி இருக்கிறாங்க, அடிக்ட் ஆகி இருக்கிறாங்க. அதையெல்லாம் பெருசாக இன்னைக்கு கண்டுக்கிறதே இல்லை. அதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு தான் ஒரு ஹதீஸ சொல்றாங்க, ஸலாசத்துன் லா யன்துருல்லாஹு அஸ்ஸ வஜல்ல இலா யௌமில் கியாமா. அல்லாஹ் நாளை மறுமையில மூன்று நபர்களை பார்க்கவே மாட்டான். கொஞ்சம் கூட முகத்தை எடுத்து அல்லாஹ் ஒரு துளி அளவும் பார்க்கவே மாட்டான். இன்னைக்கு நாம என்ன அமல் செய்யறோம்? நாளைக்கு அல்லாஹ்வை நாம தரிசிக்கணும், நாளைக்கு அல்லாஹ்வை நாம பார்க்கணும், அல்லாஹ்வும் நம்மளை பார்க்கணும். அல்லாஹ் நம்மளை பார்த்தாதானே அல்லாஹ் நம் மீது இறக்கப்பட முடியும். அல்லாஹ் நம்மளை பார்த்தாதானே நம் மீது கிருபை செய்ய முடியும். நமக்கு சொர்க்கம் வாஜிபாகும், நரகம் ஹராமாகும். அல்லாஹ்வே நம்மளை பார்க்கலன்னா அப்ப எப்படி நாம நாளை மறுமையில் வெற்றியாளர்களாக ஆக முடியும்? அதான் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளை மறுமையில மூன்று நபர்களை அல்லாஹ் தஆலா அறவே பார்க்க மாட்டான். ஒண்ணு யார் தெரியுமா? அல் ஆக்குலி வாலிதை, பெற்றோர்களை நோவினை செய்பவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், பெற்றோர்கள் தான் எனக்கு நோவினை செய்றாங்க, அதற்கு நான் அவர்களுக்கு எதிராக நான் பேசலாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை சொல்றாங்க, வயின் கான ஸாலிமா வயின் கான ஸாலிமா வயின் கான ஸாலிமா. அவர்கள் பெரிய அநியாயக்காரர்களாகவே இருந்தாலும் பெற்றோர்களை நீங்கள் சீ என்றும் கூட சொல்லிவிடக் கூடாது. அல்ல ஆக்குலி வாலிதை, முதலாவதாக யாரு? பெற்றோர்களை நோவினை செய்பவன். இரண்டாவதாக சொன்னார்கள் அல் மர்அத்துல் முரஜ்ஜிலா, ஆண்களை போன்று ஆண்களை போன்று ஒப்பாக இருக்கக்கூடிய பெண் மக்கள். இன்னைக்கு நிலைமை அப்படிதான் இருக்கு. ஆண்களை போல ஆடைகளை உடுத்துவது, ஆண்களை போல எங்க வேணாலும் போய் என்ன செய்வது, எல்லா இடத்திலேயும் சுற்றி பார்ப்பது, ஆண்களுடைய துணை இல்லாம ஆண்களை போல வீரமானவர்களாக இன்னைக்கு எல்லா இடங்களிலேயும் பெண்களையும் நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பெண்களையும் அல்லாஹ் தஆலா ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். மூன்றாவதாக சொன்னார்கள் அத்தையூஸ், ஒரு வீட்டில் தவறு நடக்கிறது, ஒரு வீட்டில் பிள்ளைகள் மதரசாக்களுக்கு வரது இல்லை, ஒரு வீட்டில் பிள்ளைகள் மதரசாக்களுடைய நேரங்களிலேயும் செல்போன்கள்ல டிவிகளை பார்ப்பதில் ஹராமான காரியங்களை ஈடுபடுறாங்க. அதை ஒரு தந்தை பார்த்த பிறகும் கண்டுக்காம போறாரு, ஒரு அண்ணன் பார்த்த பிறகும் கண்டுக்காம போறாருன்னு சொன்னா அப்படிப்பட்ட நபரை அல்லாஹ் நாளை மறுமையில் ஒரு துளி அளவும் கூட ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கனிமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட நம்முடைய குழந்தைகளை நாம் பாதுகாக்கணும்னு சொன்னா முடிந்த அளவுக்கு நம்முடைய குழந்தைகளை தீனுடைய கல்வியை, மார்க்கத்துடைய கல்வியை, ஒழுக்கத்துடைய போதித்து தரும் அந்த தீனுடைய கல்வியை அவருடைய உள்ளங்கள் வரை நாம் கொண்டு போய் சேர்க்க முயற்சி செய்ய வேண்டும். ஆக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆண் மக்கள் பெண் மக்கள் அனைவர்களுக்கும் தீனுடைய கல்வியை கொடுத்து அதன் வழியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த செல்போன்கள், இந்த இணையதளங்கள், இந்த ரீல்ஸ்கள் எல்லா விதமான முசீபத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து எது சிராத்துல் முஸ்தகீமோ, எது நேரான பாதையோ அப்படிப்பட்ட ஒரு பாதையை அல்லாஹ் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் காட்டி தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்தி துஆ.